Telangana மாநிலம் செகந்திராபாத் அருகே பொல்லாரத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து பைக்கில் வீடு திரும்பும் போது அவர்கள் மீது மரம் விழுந்ததால் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் புஷ்பராஜிடம் கேட்கலாம். புஷ்பராஜ், முழுமையான விவரங்கள்.
செகந்திராபாத் Telangana மாநிலம் செகந்திராபாத் பொல்லாரத்தில் உள்ள கண்டோன்மெண்ட் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக ஒரு தம்பதியினர் இன்று வந்திருந்தனர். அவர்கள் அங்கு வெளிநோயாளியாக சிகிச்சை பெற்ற பின் ஸ்கூட்டரில் வீடு திரும்பி புறப்பட்டு சென்று கொண்டிருந்தனர். அப்போது மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பழமையான மரம் ஒன்று திடீரென்று முறிந்து அவர்கள் அவர்கள் மீது விழுந்து விட்டது. இந்த விபத்தில் கணவர் கணவர் மரத்துக்கு அருகில் சிக்கி அங்கேயே உடல் நசுங்கி மரணமடைந்த நிலையில் மனைவி படுகாயமடைந்து விட்டார். இதனை கவனித்த மருத்துவமனை ஊழியர்கள் விரைந்து செயல்பட்டு மனைவியை மீட்டு அடுத்து அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். கணவரின் உடலும் அங்கு வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புஷ்பராஜ்.